அன்புள்ள பரலோக பிதாவே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் வருகிறப்ப அந்த நாளிலே கெத்செமனே தோட்டத்தில் ஆண்டவரே எப்படி இயேசு ஆண்டவரே தன்னோட சொந்த சீஷனோட துரோகத்தை எப்படி சுமந்தார், அவசர கொடுக்கையாய் மாம்சத்தின்படி நடந் நடந்து கொண்ட பேதுருடைய செயலை எப்படி இயேசு ஆண்டவரை சரி செய்தார் எல்லாம் பார்த்தோம். ஆண்டவர் இந்த நாளிலும் கூட இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அநேகர் யார் யாரெல்லாம் இந்த நாளிலே ஆண்டவரே பிறர் செய்த அந்த துரோகம் அல்லது பிறர் தங்களை வார்த்தைகளால் காயப்படுத்தி வேதனைப்படுத்தி அந்த செயலை மன்னிக்க முடியாமல் உள்ளத்திலேயே மனக்கசப்பை வைத்து கொண்டு அதன் மூலம் ஆண்டவரே அநேகர் இன்றைக்கு தங்களுடைய சொந்த குடும்பத்தினரோடு பேசாமல் நண்பர்களோடு பேசாமல் பகையை வளர்த்து கொண்டு இதனால் ஆண்டவரே அநேகர் ஆண்டவரே மிகுந்த வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். யார் யாரெல்லாம் இன்னைக்கு இப்படி மன்னிக்க முடியாமல் இப்போ வேதனைப்பட்டு கொண்ட இந்த நாளிலே அதிலிருந்து அவர்களுக்கு இயேசு நாமத்தில் ஒரு விடுதலை உண்டாகி கிறிஸ்துவுக்குள் தேவன் அவர்களுக்கு மன்னித்தது போல இன்றைக்கு ஒவ்வொருத்தரும் பிறரை மன்னிக்கும்படியாக தேவ பலன் அவர்களுக்கு உண்டாகட்டும். ஆண்டவரே பிறரை மன்னி தங்களுக்கு துரோகம் செய்து காயப்படுத்தினவர்களை அவர் மன்னித்து இன்றைக்கு அவர்கள் அந்த மன வேதனை கசப்புகளிலிருந்து ஒரு விடுதலையை பெற்றுக்கொண்டு அந்த உறவுகள் முறிந்து போன அந்த காரியத்திலிருந்து விடுதலை உண்டாகி மறுபடியும் உறவுகள் ஒப்புரவாகும்படியாக திரும்பவும் ஆண்டவரே உறவுகள் புதுப்பிக்கப்படும்படியாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். அது மாதிரி யார் யாரெல்லாம் பேதுருவை போல தேவனோட ஆலோசனை கேட்காம மாம்சத்தின்படி செய்து பல பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு இன்றைக்கு தேவ திட்டம் தடைப்பட்டு கிடக்கிற ஒவ்வொருத்தரோட வாழ்க்கைக்காக ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே கர்த்தர் அவர்களுடைய வாழ்விலும் பேதுரு வாழ்க்கையிலே நீர் தலையிட்டது போல அவர் வாழ்க்கையிலே தலையிட்டு அந்த சூழ்நிலைகள் அவருடைய தவறுகளை நீர் சரி செய்து அவர்களோட வாழ்க்கையை நீர் சொஸ்தமாக்கி அவர்களோட ஒவ்வொருத்தரோட வாழ்விலும் ஆண்டவரை மறுபடியும் அவங்க தேவ திட்டத்தில் முன்னேறும்படி நீர் வழியை உண்டாக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படி செய்ததுக்காக நன்றி. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென்.